Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூக்குத்தி பூ செடி தாங்க நம்ம எடுத்திருக்கிறோம். அதாவது மூக்குத்தி பூ செடின்னா எல்லாத்துக்கும் தெரியாது. தாத்தா தலைவெட்டி பூ அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா நம்ம சின்ன வயசில் இதை வச்சு விளையாடிருப்போம், அதை மறக்கவே முடியாது. ஆனால் இதனுடைய மகத்துவம் என்பது ரொம்ப ரொம்ப அதிகம். அதை ஒவ்வொன்றா நம்ம பார்த்துடலாம். அதாவது இந்த இலைகளை ஒரு கைப்பிடி அளவுக்கு பறித்து நீங்கள் அதாவது ஜீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்து ஒரு ரசம் மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட சளி தொந்தரவு இருந்தாலும் அது சீக்கிரமாக சரியாகுங்க. அதே மாதிரி தலைபாரம், தலையில் நீர் கோர்த்திருப்பது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே முழுமையாக சரியாகும். அதே மாதிரி கீழே விழுந்து காயம்பட்டாலோ அல்லது வெட்டு காயம்பட்டு ரத்தம் நிற்காமல் வந்தாலோ இதனுடைய இலைகளை மட்டும் நல்லா கசக்கி அந்த சாறை மட்டும் அந்த காயம்பட்ட இடத்துல விட்டிங்கன்னா உடனடியாக அந்த ரத்தம் வருவது நிற்கும். அதே மாதிரி இது இரும்பு சத்தை அதிகமாக உள்ளடக்கியுள்ளது. நம்ம உடலுக்கு இரும்பு சத்து அதிகமாக தரக்கூடிய ஒரு செடின்னே சொல்லலாம். இதனுடைய காய் மட்டும் விஷத்தன்மை கொண்டது. அதனால் இதை மட்டும் பயன்படுத்த வேண்டாம். இதனுடைய இலைகளை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. அதே மாதிரி ஆண்களுக்கு ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புகளுக்கும் அந்த இரத்த நாளங்களுக்கும் அதிகமான பலத்தை தரக்கூடியது. இதனால் நம்மளுடைய ஆண்குறி 60 வயதானாலும் சரி அந்த துடிப்பும் அந்த இளமையும் குறையாமல் இருக்கும். நீங்கள் டெய்லியும் அதாவது ஒரு ரசம் வைக்கிறீங்கன்னா அதில் இந்த இலைகளை போட்டு நீங்கள் ரசம் வச்சு டெய்லியும் கூட சாப்பிடுங்க. அந்த அளவுக்கு ஆண்குறிக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. கட்டாயம் ஆண்களும் பயன்படுத்துங்க.